அன்புமிக்க நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வாழ்த்துக்கள். என்னுடைய இறை நிலையும் நாமும் என்ற சேனலை அனைவரும் ஆதரிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன், சப்ஸ்கிரைப் செய்யும்படி கேட்டுக்கொள்கிறேன். இன்று எடுத்துக்கொண்ட தலைப்பு வள்ளல் பெருமான் ஓதாது உணர்ந்தவர் என்பதை பற்றி. ஓதாது உணர்ந்தவர் என்றால் பள்ளிக்கூடம் செல்லாமல் ஞானத்தை பெற்றவர் என்று பெயர். ராமலிங்க சுவாமிக்கு 5 வயதில் அவருடைய தமையனார் சபாபதி பிள்ளை அவர்கள் தாமே குருவாக இருந்து சொல்லிக் கொடுக்க கல்வி பயிற்றுவிக்க ஆரம்பித்தார். ஆனால் ராமலிங்கரோ தாம் சொல்லித்தரும் கல்வியில் நாட்டமில்லாதவராக தென்பட்டதால் தமக்கு ஆசிரியராக இருந்த சபாபதி முதலியார் அவர்களிடம் இவரை சேர்ப்பித்து கல்வி கற்பிக்குமாறு செய்வித்தார். ஆனால் ராமலிங்கரோ கல்வியில் சிறிதும் நாட்டம் இல்லாதவராக தனித்து இருத்தலையும் பிற மாணவர்களுடன் பழகாமல் இருத்தலையும் இறைவனை எண்ணி தியானித்து இருப்பதையும் வழக்கமாக கொண்டார். ஆசிரியரிடம் பல கேள்விகள் கேட்டு அவரை திணறடித்தார். அவரால் பதில் சொல்ல முடியவில்லை இவருடைய கேள்விகளுக்கு. இதை கண்ட ஆசிரியர் இப்பிள்ளைக்கு தம்மால் பாடம் சொல்லிக் கொடுக்க இயலாது என்று கருதி அவருடைய தமையனாரிடம் இவரை இட்டும் போய் சேர்ப்பித்து நடந்தவற்றை கூறினார். இதை அறிந்த தமையனார் தமது துணைவியாரை நோக்கி கோபத்துடன் கல்வியில் நாட்டமில்லாத இவனுக்கு உணவு அளிக்க வேண்டாம் என்று கட்டளையிட்டார். இதை கண்ட அண்ணியார் மிகவும் வருந்தி தமது கணவருக்கு தெரியாமல் ராமலிங்கருக்கு உணவளித்து வந்தார். தமையனாரின் விருப்பத்திற்கு ஏற்றவாறு நடந்து கல்வியில் பயிலலாமே என்று அண்ணியார் கண்ணீர் மல்க எடுத்து கூறினார். அண்ணியாரின் அன்புக்கு வள்ளல் பெருமான் கட்டுப்பட்டார். தமக்கு ஒரு அறையை மேல் மாடியில் ஒதுக்குமாறும் தாம் அங்கிருந்து கல்வி பயில்வதாகவும் கூறினார். அவ்வாறே செய்யவே தனி அறையில் ஓர் கண்ணாடியை முன்னிறுத்தி தெய்வ மனம் கமிழ திருவிளக்கு ஏற்றி முருகப்பெருமானை நோக்கி வழிபடலானார். முருகப்பெருமானும் திருக்காட்சி கண்ணாடியில் நல்கி அருள்மழை பொழிந்து எல்லா கலைகளையும் ஓதாது வள்ளலாருக்கு உணர்த்தினார். இதை வள்ளலார் பாடிய பாடல் மூலம் நாம் நன்கு அறியலாம். கல்வியெல்லாம் கற்பித்தாய், நின்பால் நேயம் காண வைத்தாய், இவ்வுலகம் காணல் என்றே ஒல்லும் வகை அறிவித்தாய், உள்ளே நின்றன் உடையானே நின் அருளும் உதவுகின்றாய், இல்லை என பிறர்பார் சென்று வர வண்ணம் ஏற்றம் அளித்தாய், இரக்கம் என்னே என்னே செல்வ அருள் குருவாகி நாயினேனை சிறு காலை ஆட்கொண்ட தேவதேவ என்று கூறுகின்றார். தம்மை நாயாக உருவப்படுத்தி முருகப்பெருமானே எனக்கு எல்லா நிலையும் கொடுத்தேயே என்று தன்னை நாயாக வருந்தி சொல்லுகின்றார். அந்த அளவுக்கு இறைவனுடன் ஒன்றர கலந்து விட்டார். மேலும் ஓதாது உணர்ந்திட ஒளி அளித்து எனக்கே ஆதாரமாகிய அருட்பெரும் ஜோதி என்று அகவலில் குறிப்பிடுகின்றார். ஒரு சமயம் சென்னையில் உள்ள முத்தியால்பேட்டை சோமு செட்டியார் இல்லத்தில் சபாபதி பிள்ளை, அதாவது அவருடைய அண்ணன், பெரிய புராண சொற்பொழிவை தொடர்ந்து தினமும் நடத்தி வரலானார். ஒரு நாள் அவருக்கு உடல்நலை குறைவானதால் தமது தம்பியாகிய ராமலிங்கரை சோமு செட்டியார் இல்லத்திற்கு சென்று இரண்டொரு திருப்பாட்டுகளை கூறி வருமாறு பணித்தார். இவரும் சோமு செட்டியார் வீட்டிற்கு சென்று சொற்பொழிவை தொடங்கினார். அங்கிருந்தவர்கள் அனைவரும் ஆச்சரியத்தில் மூழ்கி, இச்சிறுவன் எங்கிருந்து திருஞான சம்பந்த சுவாமிகளின் திருவரலாற்றை சொல்லப் போகின்றார் என வியந்தனர். இரவு 9 மணிக்கு தொடங்கிய சொற்பொழிவானது 12 மணி அளவில் ஒரு திருப்பாட்டினை 2 வரிகள் மட்டுமே இவர் சொல்லியிருந்தார். அங்கிருந்தோர் ராமலிங்கரின் சொற்பொழிவை கண்டு வியந்தனர். இதற்கிடையில் தம்பி இன்னும் வீடு வந்து சேரவில்லையே என்று எண்ணிய அண்ணன் சோமு செட்டியார் வீட்டிற்கு அவ்விரவில் சென்று பார்த்தபோது தம்பியின் தமிழ் சொற்களும் அவர் கையாண்ட மேற்கோள்களும் தத்துவங்களும் கண்டு மெய்சிலிர்த்து இவர் என் தம்பிதானா என்று மூர்ச்சையானார். தனது தம்பியை கல்வி அறிவு இல்லாதவன் என்று எண்ணி பலவாறு துன்புறுத்தியதற்கு மிகவும் கண்ணீர் சிந்தி வருந்தினார். இறைவனே தனது தம்பி உருவில் வந்து விளங்குகின்றார். இவர் ஓதாது இறைவனால் ஞானம் பெற்றவர், இறைவனால் இந்த புவியிற்கு அனுப்பப்பட்டவர் என்று முடிவுக்கு வந்தார். அன்றிலிருந்து வள்ளல் பெருமானினுடைய செயல்கள் எதுவுமே கேட்பதில்லை. அவரை உயர்ந்த நிலையில் வைத்து அவர் பார்த்தார். இவ்வாறு வள்ளல் பெருமான் ஓதாது உணர்ந்து அனைத்து மக்களுக்கும் சேவை செய்யவும் அனைத்து உயிர்களுக்கும் மேல்நிலை அடைய தன்னுடைய வழிகாட்டுதலாகவும் இருக்கின்றார் என்பதை இன்றும் இருக்கின்றார், என்றும் இருப்பார் என்று கூறிக்கொண்டு உங்கள் அனைவரும் இச்சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுமாறு கூறிக்கொண்டு நன்றியுடன் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.